IndusInd வங்கி, இந்த வங்கியை பற்றி நம்ம கூட தனியான ஒரு காணொளி போட்டிருந்தோம். அந்த வங்கியினுடைய பங்கு இன்று மட்டும், நான் பேசிட்டு இருக்கிற நாள் வந்து பதினொன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டும் இருபத்தி ஏழு விழுக்காடு இறங்கி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் பக்கம் வந்துருச்சு. இது வந்து எப்படிப்பட்ட ஒரு இறக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபதினுடைய கடைசியில தான் இந்த விலையை தொற்றிருக்கு. நான்கு ஆண்டுகள்ல இல்லாத அளவு ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. இருபத்தி ஏழு விழுக்காடு விழுங்கிறதுக்கான காரணம் என்ன, அதை பத்தி தான் இந்த காணொலியில முழுக்க பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தி ஒன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் வரைக்கும் இருந்தது. இன்னைக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இறங்கியிருக்கு. இதற்கான தூண்டுகோலா அமைஞ்சது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் பத்து நேற்று வந்து IndusInd பேங்க் ஒரு இது ஃபைல் பண்றாங்க. அது ஏற்கனவே எதிர்பார்த்து கொண்டிருந்தது தான். ஆனாலும் அது நேத்தி ஃபைல் ஆனதுனால இன்னைக்கு ட்ரிகர் ஆயிருக்கு. அதனுடைய என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைய வங்கி ஆர்பிஐ என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வங்கி வந்துட்டு ஒரு கமர்ஷியல் பேங்கா இருக்கக்கூடியது அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோல இருக்கக்கூடியதை எப்படி கிளாசிஃபை பண்ணணும், எப்படி வேல்யூ பண்ணணும் அப்படின்னு மறுவரையறை செஞ்சு ஒரு இது வந்துட்டு வெளியிடுறாங்க. அதன்படி இவங்களுடைய இது எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத இவங்க மறுவரை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இத்தனை மாதங்களாகவே எதுவுமே சரியா செய்யவில்லை. இப்போ மார்ச் பத்து நேத்தி வந்துட்டு அவங்க வந்து வெளியிடும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டெரிவேட்டிவ்ஸ்ல பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களுடைய அதர் அசட்ஸ் அண்ட் அதர் லைபிலிட்டிஸ்ல இன்க்ளூடிங் அக்கௌண்டிங் ஆஃப் டெரிவேட்டிவ்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருந்த அந்த பேலன்ஸ் ஷீட்ல இருந்ததுல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி மூணு ஐந்து விழுக்காடு பேங்கினுடைய மொத்த நெட்வொர்க்ல இரண்டு புள்ளி மூணு ஐந்து விழுக்காட்டை விழுங்கும் அளவுக்கு, அது இல்லாத அளவுக்கு குறைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய அட்வர்ஸ் இம்பாக்ட் அப்படின்னா என்னன்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் வந்துட்டு ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அது வந்துட்டு பதினைந்தாயிரம் கோடி அதில் லாபம் நான் வந்துட்டு அசஸ் பண்ணி வச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னால் பதினைந்தாயிரம் கோடி இல்லை, அது வந்து வெறும் பத்தாயிரம் கோடி தான் அப்படின்னு சொல்றேன்னு வச்சுங்களேன். அதுதான் அந்த அட்வர்ஸ் இம்பாக்ட். இது எந்த அளவுக்கு அட்வர்ஸ் இம்பாக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி மூணு ஐந்து விழுக்காடு பேங்க்ஸினுடைய நெட்வொர்க். இந்த பேங்கினுடைய நெட்வொர்க் என்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முடிந்த அந்த மூன்றாம் காலாண்டு டிசம்பர்ல முடிந்ததுல அவங்க போட்டிருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நெட்வொர்த் அறுபத்தஞ்சாயிரத்தி நூத்தி நூத்தி இரண்டு கோடி. இந்த அறுபத்தஞ்சாயிரத்தி நூத்தி இரண்டு கோடியில இரண்டு புள்ளி ஐந்து விழுக்காடுனா அறுநூத்தி ஐம்பது விழுக்கா அறுநூத்தி ஐம்பத்தொன்னு கோடி இன்ட்டு ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு. இதை வந்து அவங்களே வெளியிட்டிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது கோடி ரூபாய் அதில் வந்துட்டு இழப்பீடு ஏற்படலாம் அப்படிங்கிறாங்க. இந்த அந்த இழப்பீட்டை வந்து அவங்க பேலன்ஸ் ஷீட்டில் சும்மா அட்ஜஸ்ட் பண்ணி ப்ரொவிஷன்ஸாக வைக்க முடியாது. அப்படி வைத்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லேயே தெரியாமல் போயிடும். ஆயிரத்தி ஐநூறு கோடி லாஸ் உறுதியாக அடுத்த காலாண்டில் அவங்க நஷ்டமாக காண்பித்தாக வேண்டும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில். அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கு. நிறுவனத்தினுடைய ஒவ்வொரு காலாண்டும் வரக்கூடிய லாபம் என்ன? கடைசியாக வந்த காலாண்டில் ஆயிரத்தி நானூறு கோடி, ஆயிரத்தி முந்நூறு கோடி, ரெண்டாயிரம் கோடி இந்த அளவில் இருக்கிறதுல ஆயிரத்தி ஐநூறு கோடி லாபம். எடுத்துக்காட்டுக்கு அடுத்த காலாண்டுலையும் ஆயிரத்தி நானூறு கோடி தான் பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு கோடியை நஷ்டமாக காமிச்சாங்கன்னா என்ன ஆகும்? நூறு கோடி நஷ்டத்தில் அந்த வங்கி போய்விடும். கடந்த கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் உண்டான காலாண்டில் எதுலையுமே நஷ்டம் காண்பிக்காத அந்த வங்கியானது நஷ்டத்தில் போச்சுன்னு சொன்னால் அது என்ன மாதிரியான இம்பாக்ட் இருக்கும் நீங்களே யோசிக்கலாம். அதுதான் முதலீட்டாளர்களுக்கு ஒரு அச்சத்தை உண்டாக்கின பிரச்சனை. நம்ம பார்க்கலாம். அதாவது மொத்தமாக அஞ்சு லட்சம் கோடி வரைக்கும் அசற்றக்கூடிய ஒரு நிறுவனத்தில் பதினாறாயிரம் கோடியும் இந்த இருபத்தி நாலாயிரம் கோடியும் என்ன விதமான பெரிய இம்பாக்டை ஏற்படுத்த முடியும்? அதுலேயும் ரெண்டு புள்ளி மூணு ஐந்து விழுக்காடுனா ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒரே ஒரு காலாண்டில் கழிச்சிட்டாலே வந்துட்டு போயிடும் இல்லையா? ஆனால் அது மட்டும் மக்களுடைய பயமாக இல்லை. முக்கியமான அச்சமா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமந்த் கத்பாலியா அவர் தான் வந்துட்டு IndusInd பேங்கினுடைய சிஇஓவா இருக்காரு. அவர் அனலிஸ்ட் கால்லையே நடந்த இதை இதை ஒட்டி விளக்கறதுக்காக நடந்த இன்வெஸ்டர் கால்லையே அனலிஸ்ட் கால்லையே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Reserve Bank of India is maybe uncomfortable with his leadership skills. அதாவது தன்னுடைய அந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸை வந்துட்டு ஆர்பிஐக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாரு. அதே போல போர்டு வந்து மூணு வருஷத்துக்கு அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருந்தாலும் ஆர்பிஐ வந்துட்டு ஒரே ஒரு வருஷம் தான் இருக்கலாம், அதற்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேனேஜ்மெண்ட் மேலேயே ஒரு அச்சத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உருவாக்கியிருக்கு. இன்வெஸ்டர்ஸ் என்ன இது வந்துட்டு ஒரு சின்ன பிரச்சனையாக பார்க்கறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கம்யூனிட்டி விரும்பலை. இந்த சூழ்நிலையில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எத்தனை வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேரடியாக பங்குகள் வைத்துக்கணும், நம்ம போட்டுக்குள்ள மியூச்சுவல் ஃபண்ட் வச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது கோடி பங்குகளை வந்துட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி முந்நூற்றறுபது ஸ்கீம்ஸில் வந்துட்டு வச்சிருக்காங்க. அஞ்சு ஏஎம்சிஸ் வந்து ஆயிரம் கோடிக்கு மேலான எக்ஸ்போஷரோட இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐசிஐசிஐ ப்ரூடென்ஷியல் மியூச்சுவல் ஃபண்ட் வந்துட்டு மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தெட்டு கோடி, எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட் வந்து மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழு கோடி, ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்ட் இரண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு கோடி, யூடிஐ மியூச்சுவல் ஃபண்ட் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு கோடி, நிப்பான் இந்தியா மியூச்சுவல் ஃபண்ட் இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு கோடி. இத்தனை கோடிகளில் இவங்க எல்லாருமே வந்துட்டு வச்சிருக்கிறதுனால தான் சடனாக அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கெட்ட நியூஸ் வந்தோடனே ரீட்டைலர்ஸ் இருக்கிறதை தாண்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் பெரும்பாலும் வித்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி விற்றதுனால தான் பங்கு விலை இப்படி அதல பாதாளத்தை நோக்கி போயிருக்கு. இது ஒரு தகவலுக்காக மட்டுமே போடப்பட்ட காணொலி தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. நீங்கள் வாங்குறதாவோ விற்கிறதாவோ இருந்தோம் நல்லா முடிவு பண்ணிட்டு உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு ஒரு ஸ்டாக் அனலிஸ்டையும் வந்துட்டு அப்ரூவ்ட் அனலிஸ்டையும் வந்துட்டு கன்சல்ட் பண்ணிட்டு அந்த முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.